Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
திருப்பத்தூரில் திமுக இளைஞரணி சார்பில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். திருப்பத்தூர் மாவட்ட இளைஞரணி சார்பில் தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு இன்று நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் வடிவேல் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளரும் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினருமான தேவராஜ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் நகர கழக செயலாளர் ராஜேந்திரன், மாவட்ட துணை செயலாளர்கள் சம்பத்குமார், மோகன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் தமிழ்மணி, செந்தில் பிரபு கிரிராஜ், மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் டி சி கார்த்தி, நகர இளைஞரணி அமைப்பாளர் மாதேஸ்வரன், நகர இளைஞரணி துணை கலிபுல்லா, கே பி ஜோதிராஜ், சவுத் அகமத் ஆகியோர் கலந்து கொண்டனர். உதவும் உள்ளங்கள் அமைப்பு உள்ள சுமார் இருநூறு பேருக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது.